ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களாகிய நம்ம வந்து வீட்லேயே எந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சால் நம்மளுக்கு வந்து வருமானம் வரும் அப்படின்னு பார்க்க போகிறேங்க. நான் செய்யக்கூடிய வேலையை தான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வந்து விரும்பி செஞ்சால் அந்த வேலை எந்த எந்த எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் ஈஸியாக முடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்மளுக்கு என்ன வருதோ, நம்ம என்ன கற்றுக்குறோமோ அதை வச்சு நம்ம வந்து சிறு சேமிப்பு மாதிரி நம்ம செய்யலாங்க. நான் வந்து என்ன தொழில் எடுத்திருக்கேன், நான் என்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கூடை பின்னுறது தான் நான் எடுத்திருக்கேன். நான் வந்து கூடை பின்னுறது வந்து பக்கத்தில் உள்ள அக்காங்கிட்ட அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் போட ஆரம்பித்தேன். ஓகேங்களா? நான் வந்து மேரேஜ்க்கு முன்னாடி சும்மா நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் கற்றுக்கிட்டேன். நான் வந்து கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா என்னோடய ரிலேஷன் வீட்டுக்கு அந்த மாதிரி தான் போட்டு கொடுத்துட்டே இருந்தேன். ஓகேங்களா? இது மாதிரி வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா மைண்ட் செட்டு நம்மளுக்கு இல்லவே இல்லை, சுத்தமாக இல்லை. நான் ஓப்பனாகவே நம்ம வீடியோவில் பேசலான்ட்டு தான் எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேங்க. நான் வந்து அப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேரேஜுக்கு அப்புறமா, அதாவது மேரேஜ் முடிஞ்சு ஏழு வருஷம், ஓகேங்களா, ஏழு வருஷமாக நான் வந்து கூட பின்னுறதே விட்டுட்டேன். நம்மளுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம காலேஜ் படித்தோம். காலேஜ் படித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். மேரேஜுக்கு அப்புறம் குழந்த அந்த மாதிரிலாம் போயிடுச்சு லைஃபே. ஸோ நம்ம வந்து கூட பின்னுறது அப்படிங்கிறதே மறந்துட்டேன். ஓகேங்களா? போன வருஷத்துக்கு அப்புறம் தாங்க நான் வந்து மறுபடியும் ஓகே நம்ம கூட தான் பின்ன தெரியுமே, நம்ம பின்னலாம் அப்படின்னு நான் வந்து போட ஆரம்பித்தேன். அப்பயும் நம்மளுக்கு வந்து ஞாபகம் இல்லை. ஏன்னா ஏழு வருஷம் ஆயிடுச்சு, நம்ம போடுறது விட்டுட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு கூடை மட்டும் தான் நான் போட்டேன். ஓகேங்களா? கல்யாணத்துக்கு அப்புறமா கூட பின்னுறதே விட்டுட்டேன். ஒரு கூடையோட சரி, அதுக்கப்புறம் போடல. ஏழு வருஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து என்னடா நம்ம கூட போட்டு யாருக்கா விற்க போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். இல்லை, அதுக்கப்புறம் விட்டுட்டேன். நம்ம கூட பின்ன பின்ன பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்களாம் கேட்க ஆரம்பித்தாங்க. எங்கள் ஊரில், அதாவது ஹஸ்பண்ட் ஊரில் நான் கல்யாணம் பண்ண பண்ணிட்டு வந்த ஊரில் வந்து ஒவ்வொருத்தவங்களாம் கூட கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ ஓகே நம்ம கூட பின்னுறதும் வந்து கேட்குறாங்களே அப்படிங்கிறதுனாலையும் ஸோ ஓகே நம்ம கூட பின்னிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பின்னேன். ஆனால் கூட பின்னுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எந்த அளவுக்கு கஷ்டம்னா இந்த ரெண்டு விரல் தாங்க யூஸ் ஆகும். எங்கள் கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும், இந்த ரெண்டு விரலுக்கும் நிறைய வேலை, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உட்காந்தி போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு தான் நம்ம இந்த வேலையை செய்கிறேன். நிறைய பேரை வந்து கூடைக்கு வந்து ரேட்டு சொன்னால் இவ்வளோவா அப்படிங்கிற மாதிரி வாயை பொளப்பாங்க. ஸோ இந்த கூடை வந்து ஒரு நாலு பூ தொடர்ச்சி நீங்கள் போட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கேட்டிருக்காங்க, கஸ்டமர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கான கூடை எல்லாம் பின்னி வச்சுருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இந்த கூடை பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து எதுக்காக கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்காக கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா திராசு கல், அதாவது எடை மிஷின் வைக்கிறதுக்காக தான் இந்த கூடையை வந்து கேட்டிருந்தாங்க. இவ்வளோ பெரிய கூடை, நல்லா பெரிய கூடை. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலரை ரோல் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு பெரிய கூடையாக தாங்க நம்ம போட்டிருக்கோம். அவங்க வந்து இந்த மாதிரி கூடை தான் நம்ம கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? கீழே வந்து பார்த்திங்கன்னா லென்த்து வந்து இந்த உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு அடி போட்டிருக்கேன். ஓகேங்களா? பெரிய கூடைக்கு கொஞ்சம் பெருசாக வச்சா தான் நல்லாயிருக்கும்ன்ட்டு பதிமூணு பூ போட்டிருக்கேன், பதிமூணு அடி. இந்த சைடு வசனம் இந்த சைடு பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு பூ நம்ம வந்து போட்டிருக்கோம், முப்பத்தி எட்டு பூ போட்டிருக்கோம். ஓகேங்களா? இதோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டுக்கு நான் முப்பத்தி அஞ்சு லைன் போட்டிருக்கேன். இதோட வந்து லைன் வந்து முப்பத்தி அஞ்சு லைன். ஓகேங்களா? இந்தமாரி கூடைக்கு போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா கெட்டியாகவும் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஹை கீழே வந்து நம்ம எந்த அளவுக்கு பூ போடுறோமோ அதில் வந்து ஒரு ரெண்டு பூ மூணு பூ அந்த லைன் மட்டும் மேலே லென்த்து நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா தான் அந்த கூடைக்கோடைய அழகே நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா கைப்பிடி வந்து கொஞ்சம் மொத்தமாகவே போட்டேன். ஏன்னா தெராஸ்கல் வைக்கிறதுனால கொஞ்சம் தாங்கணும் அப்படின்னால தான். ஓகேங்களா? இதுதான் பெரிய கூடை. இந்த பெரிய கூடையோட ரேட்டு என்னன்னு நான் சொல்கிறேங்க. கீழே பார்த்தீங்கன்னா குந்து வச்சாச்சு. நம்ம வந்து குந்து வந்து ஃப்ரீயாகவே நம்ம வச்சு கொடுத்துருவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து காசு குந்துக்கு தனியாக அமௌண்ட் வந்து இருபது ரூபா அப்படின்னு சார்ஜ் பண்ணுவாங்க. நான் வந்து சா இருபது ரூபா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். இந்த கூடையோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூபா. ஓகேங்களா? நானூறுரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கூடை. என்னுடைய அக்கா பக்கத்தில் சொன்னாங்க நானூற்றம்பது ரூபா கொடுக்கலாம், இவ்வளோ பெருசாக இருக்கே. இன்னொருத்தவங்க நானூற்றம்பது ரூபா தானே சொன்னாங்க, நீங்கள் ஏன் நானூறுரூவான்றீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து வேண்டாம், நானூறுரூவா ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்த கூடையை வந்து பார்க்கலாங்க. இந்த கூடையோடைய அளவு வந்து இன்னும் நான் வந்து கைப்பிடி வந்து பின்னலை. ஏன்னா இன்றைக்கி தான் நான் முடித்தேன். இது வந்து கைப்பிடி வந்து இன்னும் பின்னலை. ஓகேங்களா? இதை வந்து ஒரு டிசைனாக இருக்கும், நல்லா இருக்கணும்ன்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பின்னி இருக்கோம். ஓகேங்களா? இந்த சைடில் மட்டும் நான் ஒரு இந்த சைடு ரெண்டு லைன், இந்த சைடு ரெண்டு லைன், நடுவில் வந்து ஃபோர் லைன் வந்து எல்லோ யூஸ் பண்ணி போட்டிருக்கேங்க. இது ஃபுல்லாகவே ரெட் கலரில் போட்டிருக்கேன். இன்னும் கைப்பிடி வந்து போடணும். ஓகேங்களா? கீழே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லைன் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இதில் பன்னெண்டு லைனு. இந்த நீளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு லைன் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இருபத்தி ஆறு லைனு. இங்கே வந்து பன்னெண்டு லைன். ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு நான் இருபத்தி மூணு லைன் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இருபத்தி மூணு லைன் போட்டு ஒரு லைனை வந்து உள்ளார சொருவியிருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நான் கூடையை போட்டு கேட்குறவங்களுக்கு நான் கொடுப்பேங்க. நம்ம வந்து கேட்கலனாலும் போட்டு வச்சுருப்பேன். எனக்கு வந்து எந்த ஒரு கூடையும் வேஸ்ட்டே ஆகலை. நம்ம போட்டு வச்சுட்டோமோ விற்கலையே அப்படிங்கிற மாதிரி நான் என்றைக்கும் நினைக்கவே மாட்டேங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் அந்த கூடை வந்து யாராச்சும் வந்து வாங்கிடுவாங்க என்கிட்ட. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சின்ன சின்னதாக இந்தமாரி கூடைகள்லாம் பின்னி நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணிங்கனாவே நம்மளுக்கு வந்து ஒரு செலவுக்கு ஆகும், நம்மளுக்கு வந்து சிறு சேமிப்பு மாதிரியும் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ அவ்வளோதாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.